குமார், சென்னையிலேருந்து பேசுகிறேன். நான் சாரோட கிளாஸை நான் ஆன்லைன் மூலமாக பார்த்து நான் கிளாஸ் அட்டன் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறமா எனக்கு ஃபஸ்ட்டு கிளாஸே வந்து ஒரு வியப்பு மிக்க ஒரு இது என்னென்னா, ஓ இப்படிலாம் ஒரு இது இருக்கா அப்படின்றத எனக்கு வந்து வியக்க வைக்கிற மாதிரி ஒரு ஃபஸ்ட்டு கிளாஸ்லேயே என்னை உடச்சி விட்டார் நம்ம கார்த்தி சார். அதுக்கப்புறமா வந்து பேர் கொடுக்கும் கிரகங்கள்னு சொல்லிட்டு நிறைய பேர்களை எடுக்க ஆரம்பிக்கும் போது என்னோட ஜாதகத்திலேயே வந்து அது நிறைய இடத்துல வந்து அது லிங்க் ஆகிறத நான் பார்க்க ஆரம்பித்தேன். கூடவே எனக்கு தெரிஞ்ச கிரகங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது அம்மா பேர் எடுக்கிறதும் தந்தை பேர் எடுக்கிறதும், ஸோ இது எல்லாமே வந்து ஒரு மிராக்கல் சொல்ல போனால். ஸோ அதுக்கப்புறமா எனக்கு ரொம்ப அஸ்டானிஷிங் ஆகி போய் அதுக்கப்புறமா நான் நிறைய இதை ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சு இதில் ஏதோ ஒன்று இருக்குது, பட் இதை வந்து சார் எப்படி இதை கண்டுபிடிச்சாருன்னு தெரியல, நிறைய ஒளிஞ்சிருக்கு பிரபஞ்சத்தில், இந்த விஷயத்தை எப்படி அவர் எடுத்தாருன்னு எனக்கு யோசிக்க யோசிக்க வந்து உண்மையிலே அவர் ஒரு மகான் தான். ஸோ அவரோட கிளாஸில் நான் இது பண்ணி நான் அவர்கிட்ட கற்றுக்கிறேன்றது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. வருங்காலங்களில் அனைவரும் இந்த மாதிரி கிளாஸ்களில் நீங்கள் சேர்ந்து பயனடையணுன்றது என்னோட கருத்து. ரெண்டாவது, சும்மா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லுவாங்க. அது வந்து எவ்வளோ தூரம் 100% கரெக்டாக இருக்குமான்னு சொல்ல பார்த்தீங்கன்னா அது இருக்காது. ஒரு 60% 70% இருக்கிறது வாய்ப்புகள் அதிகம். பட் சாரோட இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த துல்லியம் சொன்னால் அதை அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷோர் ஷார்ட்டாக அடிக்கிறது சாரோட NKV system. இதில் கற்றுக்கினதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நன்றி.